ஹாய்ங்க, நம்ம வந்து ஒரு பெட்டிக்கடை பால்கோவா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க, பொரிக்கடலை. அதில் முக்கால் கப்பு நம்ம ஜீனி எடுத்துக்கலாம், ஒரு ஏலக்காய் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் நெய் தான், கொஞ்சம் தான் நெய் தேவைப்படும். இது வந்து நம்ம சின்ன வயசுல நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம். நீங்களும் ஒரு அடி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. கடையில ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் ஆயிட்டு பார்த்துக்கோங்க, சின்ன பீஸ் இம்பிடு போல தான் கொடுப்பாங்க. இது நம்ம இந்த வீட்டில் உள்ள பொருளை வச்சு நிறைய நம்மளுக்கு கிடைக்கும் பாருங்க. நெய் வந்து பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க, நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் இந்த பொரிகடலையே நம்ம ஒரு மிக்சி ஜாரு மிக்சி ஜாரில் பொரிகடலையே சேர்லாம். அப்புறம் இந்த ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம், மறுபடியும் ஜீனியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு மையாக இருந்தால் போதும். நம்ம வந்து இப்போ ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். கடாயை பற்ற வச்சுக்கலாம், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு நல்லா கொஞ்சம் சூடாகணும்னா நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதுங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கினது தான். அப்போ அஞ்சு பைசா பத்து பைசா நாலுனா ஒரு ரூபா, இப்போ ரெண்டு ரூபா ஆயிட்டு அஞ்சு ரூபாய்க்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். இதை நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், நம்மளுக்கும் நிறையாவே கிடைக்கும், ஈஸியும் கூட. பாருங்க, நான் அடுப்பை வந்து ஸ்லிம்மாக தான் வச்சுருக்கோம், ரொம்ப ஃபீடாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிருக்கோம்ல, இதை வந்து அப்படியே அதில் தட்டிடலாம். அப்படியே தட்டிட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நல்லா இப்படி நல்லா இப்படி பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமுக்கி இப்படி விடுங்க. நல்லா நம்ம மிச்ச நெய் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் விட்டுடலாம். இது பொரிக்கடலை ரொம்ப சத்து கூட. சீனி வந்து நம்ம தேவை சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு போட்டே வச்சுக்கோங்க, ரொம்ப இனிப்பாக தெரியும். அதனால நீங்கள் முக்கால் கப்பு சீனி சேர்த்தாலே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இப்படி பிடிச்சி இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டுடலாமா? நல்லா இப்படி ஃபஸ்ட்டு நல்லா பண்ணிக்கோ செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்குதுல்ல, அந்த சூட்லேயே கொஞ்சம் இப்படி பண்ணால் இது சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுக்கு வர யாருனாலும் கொடுக்கலாங்க. பொரிக்கடலை சேர்ந்துருக்கு, நெய் சேர்ந்துருக்கு, சீனி சேர்ந்துருக்குல, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நீங்கள் அடிக்கடி கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டிலேயே பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது. நல்லா இப்படி சூடு ஆறதுன்னைக்கு இப்படி பண்ண செஞ்சிருங்க. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை நாங்கள் போடுறோங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஃபாலோ கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை போடுதோம், கரெக்டாக தான் ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதுவும் ரொம்ப செலவு இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். நல்லா இப்படி அமுக்கி விட்டுடலாம்.
பாருங்க, ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நல்லா இப்படி இப்படி பண்ணிடுங்க. இதை செஞ்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து இப்போ வந்து இதில் நம்ம தட்டிடலாம். இன்னும் சட்டி சூடாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இதை நல்லா அமுக்கி விட்டுருங்க. ஒன்று போல் வர்ற மாதிரி கொஞ்சம் அமுக்கி விட்டுறலாம். சூடு கொஞ்சம் பாருங்கள் ஆறிட்டு நம்ம கையை வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. இது ரொம்ப ஈஸிங்க. லைட்டாக சூடு பார்த்து பாருங்க, நம்ம வந்து ரொம்ப நெய்யே சேர்க்கலை. உங்கள் முன்னாடி தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். திருப்பி கொஞ்சோண்டு போட்டு அந்த ரெண்டு ஸ்பூனில் தான் அதை போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம எக்ஸ்ட்ரா நெய் சேர்க்கலை. இந்த பால்கோவா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பால்கோவா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம அப்படி கூட சாப்பிட்லாம், கட் பண்ணி சாப்பிட்லாம். இது ஏதாவது ஒரு அச்சு வச்சு கூட நம்ம பண்ணலாம். நம்ம ஆனால் கரண்டி வச்சு கத்தி வச்சு போட்டுடலாம். பீஸ் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படினாலும் டேஸ்ட் அப்படிதாங்க இருக்கும். உங்களுக்கு அப்படினாலும் சாப்பிடுங்க, பீஸ் போட்டுனாலும் சாப்பிடுங்க, எப்படினாலும் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் சின்ன பிள்ளைல நாங்கள்லாம் சாப்பிட்டதுங்க. அப்போல்லாம் விலை கம்மி தான். இப்போ தான் எல்லாமே கூடிட்டேன். இதுக்கு வீட்டிலேயே ஒரு பாக்கெட்டு ஒரு ஐம்பது கிராம் வாங்கினா போச்சு. நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்தபடி வாங்கி நம்மளே செஞ்சு சாப்பிட்டாலே சந்தோஷமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தோன்னு ஒரு சந்தோஷம், அவங்களும் நம்மளுக்காண்டி செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க, அதுவும் சந்தோஷம்தான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உண்டா? நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்களா?
ஏங்க எங்கள் வீடியோக்கு மட்டும் லைக்கே போட மாட்டேங்கிங்க? எல்லாரும் கேட்காங்க, நீங்கள் போடுறீங்க வீடியோ லைக்கே விட மாட்டேங்கன்னு நக்கடிக்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் என்னைக்காவது போடுவீங்க அப்படின்னு நினச்சி நான் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா அமுக்கி விட்டாச்சா? இப்போ வந்து கத்தி வச்சு பீஸ் போட்டுடலாமா? பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு மாவில் நமக்கு எவ்வளோகானு வந்திருக்குன்னு. அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம பண்ணுறோம். பாருங்க, நம்ம பீஸ் போட்டாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். பாருங்க, உங்களுக்கு இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு. நீங்கள் இதே மாதிரி ஒரு கப்பு பொ ஒரு கப்பு பொரிகள் எடு பொட்டுக்கல் எடுத்தீங்கன்னா முக்கால் கப்பு சீனி சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் இவ்வளோதானே நம்மளுக்கு ஒரு பால்கோவா கிடைக்கும். இது பெட்டிக்கடை பால்கோவா சொல்லுவாங்க. இந்த ஒரு பீஸே ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டா நிறைய கிடைக்கும். Thank you for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.